நிறைய மேஷராசி என்பவர்கள் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சார் வேலை போயிடுச்சு சார், ஏழரை சனி ஆரம்பிச்சது எனக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் திருப்பி நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உறுதியாக உண்டு. கவலைப்படாமல் வேலையை தேடுற வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள், ரொம்ப யோசிக்காதீங்க. ஐயோ ஏழரை சனினால நம்மளுக்கு ஏதோ ஆகிடுமோ போயிடுமோன்னு நிறைய மேஷராசி அன்பர்கள் புலம்புறீங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் ரொம்ப தைரியமானவங்க. ஆனால் அந்த தைரியமே போயிடுச்சு சில பேருக்கெல்லாம். காரணம் என்னென்னா, அந்த 40 வயசுக்கு மேலே 45 வயசுக்கு மேலே மேஷராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா வேலை போகும்போது என்னன்னா இஎம்ஐ கட்ட முடியல, கார் லோன் கட்ட முடியல, இந்த மாதிரி கமிட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு இன்னும் பயங்கரமான ப்ரெஷர். ஏன்னா குழந்தைங்க வளர்ந்து வரக்கூடிய நேரம், இந்த காலகட்டத்தில் வேலை போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும் வாழ்க்கை, நாளைக்கு இஎம்ஐ கட்ட முடியலன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பலவிதமான மனக்குழப்பங்கள் இருக்குங்க. ஒன்றுமே கவலைப்படாதீங்க, கூலாக இருங்க, ஜாலியாக இருங்க, உங்களுக்கு வேலை ஈஸியாக கிடைக்கும், கவலைப்படாமல் இருங்க. அதேமாதிரி வேலையே இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி வேலையை மாற்றம் பண்ணணும்னு சில பேர்லாம் பிளான் பண்ணுறீங்க.